அந்த காலத்தில் தில்லைன்னு பேரு. தில்லைக்கு போய்விட்டாய், நான் தனிமையாகி விட்டேன். எம்பெருமானே, இந்த உலக வாழ்க்கை எனக்கு போதும், என்னை வருகை என்று அழைக்க மாட்டாயா என்று கேட்டது இந்த வாழாப்பத்து. ஆட்கொண்ட நீ அருள் புரியாவிடில் குறைகளை வேறு யாரிடமும் சென்று கூற மாட்டேன், நான் வாழ மாட்டேன். இதுதான் வாழாப்பத்து. பாரொடு விண்ணாய்ப் பரந்த எம்பரனே, பற்று நான் மற்றிலேன் கண்டாய், சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே, ஆரொடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன், ஆண்ட நீ அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய், வருகை என்றருள் புரியாயே. பாரொடு விண்ணாய் பரந்த எம்பரனே, பாரும் நீதான், ஆகாசமும் நீதான், வானாகி மண்ணாய்.